எல்லாமுமே அழகாய் இருந்தால் எப்படி? ஏதோ ஒன்று அசிங்கமாய் இருக்கட்டுமே. எல்லாமுமே அழகாய் இருந்தால் எப்படி? ஏதோ ஒன்று அசிங்கமாய் இருக்கட்டுமே. அடுப்பறையில் எல்லா பாத்திரங்களும் அழகழகாய் அடுக்கி வைத்திருந்தால் எப்படி? அங்கே அழுக்கு படிந்த கரித்துணியும் இருக்கட்டுமே. வாங்குபவர் எல்லோரும் ஆப்பிளையே வாங்கினால் எப்படி? வாழைப்பழத்திற்கும் வாடிக்கையாளர் இருக்கட்டுமே. அழகழகாய் ஆடை உடுத்தி அனைவரும் ஐடி வேலைக்கு சென்று விட்டால் எப்படி? அங்கே ஒருவர் அழுக்கு சட்டையோடு சினிமாவிற்காக அலையட்டுமே. எல்லா காதலும் அழகான கல்யாணத்தில் முடிந்தால் எப்படி? சில காதல் தோல்வியில் தொடங்கட்டுமே. எல்லாமும் அழகாய் இருந்து விட்டால் எப்படி? ஏதோ ஒன்று அசிங்கமாக இருக்கட்டுமே. எது அழகு, எது அசிங்கம்? கவிதைகளோடு நான் சசிகுமார். நீங்கள் காண்பது காவிய தலைவன்.